என்னுடைய அழகுக்கும் அறிவுக்கும் திறமைக்கும் படிப்பு மட்டும் ஸ்கிப் பண்ணிடலாம். இதுக்கெல்லாம் ஏற்ற மாதிரி ஒரு நல்ல பையனா நீ காட்டி விடாதா? செக். அட, இந்த பையன் பார்க்க நல்லா இருக்கானே. ம். ஹலோ.
ஹாய்.
ஹாய்.
அ ஆ.
போலாம்.
ஆ போலாம். ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
லேட் ஆயிடுச்சு.
என்ன வரமாட்டேங்குது?
ம்.
ஐயய்யோ!
ஐயோ, it's okay, it's okay.
சாரி. தம்பி, அந்த ரெட் பைக் உன் பைக்கா? நான் பைக்லயே வரலையா, கேப்ல தான் வந்தேன்.
அம்மா.
ஐயய்யோ!
ஓ பரதேசி.
சாரிங்க, சாரி சாரி சாரிங்க. அடிபட்டுடுச்சா?
இல்ல இல்ல, ஒன்றும் இல்லை. It's okay, ஒன்றும் இல்லை, பார்த்துக்கிறேன்.
ச்சே. இருங்க இருங்க இருங்க.
ஆ
வெயிட். யா ஆ ப்ளீஸ். தூரமா இருக்காளே, பக்கத்துல உட்கார வைப்போம்.
ஆமா. ம்.
ஐயய்யோ! சாரிங்க சாரிங்க. உட்காருங்க. ஒன்றும் ஆகலையே?
இல்ல இல்ல, ஓகே. ம்.
ப்ளீஸ்.
விட்டா ஆளையே கொலை பண்ணுறோம் போல. இங்கேருந்து எப்படியாவது உயிரோட வெளில போயிடணும்.
Ma'am bill.
Ah ah okay.
Thank you.
ம்.
நான் பே பண்றேன், நான் பே பண்றேன். சாரிங்க, சாரி சாரி. இந்தாங்க டிஷ்யூ.
It's okay.
சாரிங்க. ச்சே. சாரிங்க.
இட்ஸ் ஓகேங்க. ஓகே, கிளம்பலாமா?
ம் போலாங்க. எப்படி போறீங்க?
கேப் தான், நான் புக் பண்ணிட்டேன்.
ஏங்க, நான் உங்களை ட்ராப் பண்ணுறேங்க. பைக்கில் தான் வந்தேன்.
இல்லைங்க, it's okay, நான் கேப் புக் பண்ணிட்டேன்.
It's ஓகேங்க, நோ ப்ராப்ளம். நான் உங்களை ட்ராப் பண்ணுறேன். கொடுங்க, ஃபோனை கொடுங்க.
ஏய் இருங்க இருங்க, ஒரு நிமிஷம்.
ம்.
என்னங்க, எவ்வளோ நேரம் கழிச்சு எனக்கு கேப் கிடைச்சது தெரியுமா?
நான் தான் உங்களை ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டேனே. சில்.
சரி, okay G,
Thank you madam.
thank you. போலாமா?
ம். ஏங்க, இன்னைக்கு நானே கேபில் தாங்க வந்தேன், மறந்துட்டேன்.
நோப். ம். இவன் ம் என்ன சாப்பிட்றீங்க?
ஒன்றும் சாப்பிடலங்க.
ஃபன்னி ஃபன்னி. உங்களை பத்தி சொல்லுங்க.
உங்களை பற்றி,
என்னை பத்தி நான் அப்புறம் சொல்லிக்கிறேன், நீங்க உங்களை பத்தி சொல்லுங்க.
என்னை பற்றி நான் அப்புறம் சொல்லிக்கிறேன். நீங்கள் உங்களை பற்றி.
நாட்டி.
நான் காஃபிங்க.
சரி, ஏதாச்சும் ஆர்டர் பண்ணலாமா?
ஆர்டர்லாம் பண்ணாதீங்க, அன்பா கேளுங்க.
நான் பக்கத்துல போய் அன்பா கேட்டுட்டு வந்துடுறேன். பை the வே, உங்களுடைய ரெண்டாவது ஜோக் சிரிச்சு வயிறே வலிச்சிருச்சு. நீ வேணா போடா. இவன் என்ன இவ்ளோ வெறுப்பா இருக்கான்? ம்? ம். இவன் என்ன பொன்னம்பலத்துக்கு தம்பி மாதிரி இருக்கான்? ஹாய். ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருப்பானோ? ஐயோ. நான் ஏதாவது ஆர்டர் பண்ணிட்டா உங்களுக்கு? ஓகே.
அண்ணே, ஒரு காஃபி கொடுங்க.
ஹே ஷூ, அவர் ஆர்டர் பண்றார்ல, ஷூ ஷூ. நீங்க சொல்லுங்க.
அண்ணே, ஒரு காஃபி.
ஆ? இந்த பாடியில இருந்து வந்த வாய்ஸா இது?